பாதுகாப்பு கொடுக்கல, போலீஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைக்கல அப்படின்னு வந்து பேசும்போதே அவங்க சொல்றது என்ன, விஜய் சொல்றது என்னன்னா, போலீஸுக்கு நன்றின்னு தான் ஆரம்பிச்சார் அந்த கூட்டத்தை. ஆனா திருப்பி அது ஒரு பெரிய ஸ்டாம்படே மாதிரி ஒரு துயர் சம்பவம்.
நீங்க நீதிமன்ற விசாரணையில இந்த கட்சி வழக்கறிஞர்கள் என்ன வாதம் வச்சாங்கன்னு பாத்தீங்களா?
ம். பார்த்தேன்.
இப்ப எப்படி டபுள் ஸ்டாண்டா இருக்கு.
ம்.
சோசியல் மீடியால இவங்க என்ன பண்றாங்கன்னா, திட்டமிட்ட சதி, ஒரு மாவட்ட செயலாளர் ஒய்ஃப் எல்லாம் கட்டை எடுத்துட்டு வந்தாங்க, ஆசிட் ஊத்துனானுங்க, கத்தி வச்சு கிழிச்சாங்கன்னுலாம் சொன்னாங்க.
ம். ம். ஆமா.
இந்த எந்த பாயிண்ட்டுமே அதுல வரல.
ம்.
செந்தில் பாலாஜி சதின்னாங்க, செந்தில் பாலாஜி பேரே நீதிமன்றத்துல வரல. அப்ப இவங்க மக்கள் கிட்ட பரப்புறது ஒண்ணு, நீதிமன்றத்துல போய் சரணடைகிறது ஒண்ணு. இவங்க எவ்வளவு பழி போட முடியுமோ இந்த 10 நாள் சோசியல் மீடியால பழி போட்டாங்க. போட்டுட்டு இந்த விசாரணை எப்போ வருதோ அந்த விசாரணை முடிஞ்சா அடுத்த நொடி விஜய் வீடியோ வெளியில வருது. அது ஏற்கனவே எடுத்த வீடியோ. இப்போ விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா திட்டமிட்டு போடுறாருன்னா என்ன அர்த்தம்? இது ஒரு எவிடன்ஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீதிபதி தெளிவா சொல்றாரு. வருத்தம் கூட தெரிவிக்காத இவரெல்லாம் ஒரு தலைவரான்னு கேட்கறாங்க. ஐயோ எப்படி நம்மளை தூக்கிடுவாங்கன்னு ஆதவு தெரிஞ்சனாலதான் காவடி எடுத்திருக்காரு டெல்லியில. 3 பேர் அப்பாவிகளை எடுக்கிறதுக்காக ஆதவ் வந்து ஒரு 2 தம்பி 2 வக்கீல் நீங்க அங்க போய் அந்த நம்ம பசங்களை எடுங்க அனுப்பிச்சு விடுவாரா? இல்ல நிர்மல் யாராவது ஒரு வக்கீலை செட் பண்ணுவாரா? இல்ல புசி செட் பண்ணுவாரா? இவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு tn troll cheguevara இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். வணக்கம். ஆனால் சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு வருவோமே. கரூர் சம்பவம்னு எடுத்துக்கிட்டா, இப்போ விஜய் வராரு, அதுக்கான பாதுகாப்பு குறைபாடுகள்னு சொல்றாங்க. ஒய்யிலேருந்து ஜெட்டுக்கு மாத்துறாங்க, மாத்துறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு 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 கவர்மெண்ட்டை நீங்க குறை சொல்லணும், அதுக்காக இதுலையுமா குறை சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது இல்லை?
பாதுகாப்புல.
ஆமா, பாதுகாப்பு கொடுக்கல, போலீஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைக்கல அப்படின்னு வந்து பேசும்போதே அவங்க சொல்றது என்ன, விஜய் சொல்றது என்னன்னா, போலீஸுக்கு நன்றின்னு தான் ஆரம்பிச்சார் அந்த கூட்டத்தை. ஆனா திருப்பி அது ஒரு பெரிய ஸ்டாம்படே மாதிரி ஒரு துயர் சம்பவம்.
நீங்க நீதிமன்ற விசாரணையில இந்த கட்சி வழக்கறிஞர்கள் என்ன வாதம் வச்சாங்கன்னு பாத்தீங்களா?
ம். பார்த்தேன்.
அப்ப எப்படி டபுள் ஸ்டாண்டா இருக்கு.
ம்.
சோசியல் மீடியால இவங்க என்ன பண்றாங்கன்னா, திட்டமிட்ட சதி, ஒரு மாவட்ட செயலாளர் ஒய்ஃப் எல்லாம் கட்டை எடுத்துட்டு வந்தாங்க, ஆசிட் ஊத்துனானுங்க, கத்தி வச்சு கிழிச்சாங்கன்னுலாம் சொன்னாங்க.
ம். ம். ஆமா.
இந்த எந்த பாயிண்ட்டுமே அதுல வரல.
ம்.
செந்தில் பாலாஜி சதின்னாங்க, செந்தில் பாலாஜி பேரே நீதிமன்றத்துல வரல.
ம்.
அப்ப இவங்க மக்கள் கிட்ட பரப்புறது ஒண்ணு, நீதிமன்றத்துல போய் சரணடைகிறது ஒண்ணு.
ம்.
இந்த 2 ஸ்டாண்ட் இருக்கு. ரெண்டாவது இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, அந்த டிஎஸ்பி வந்து தெளிவா ஸ்டார்ட் சொல்றாரு, 8 மணிக்கே நீங்க 8:45க்கு நீங்க பேசணும்.
45. ம்.
8 மணி வரைக்கும் இவர் தூங்கிட்டு இருக்கிறாரு, இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு எதுவுமே தெரியல, எங்கன்னா வந்துருவாருன்னு 10 மணிக்கு பேசுவாருன்னு சொல்றாங்க.
ம். ம்.
டிவிகே ஹெட் குவார்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த பேஜ்.
ம்.
அந்த பேஜ்ல தலைவர் 10 மணிக்கு பேசுவார்னு அறிவிக்கிறாங்க. இப்போ அந்த பேஜை பார்த்த உடனே எவ்வளோ பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும், எவ்வளோ பேருக்கு தலைமையே சொல்லியிருக்கு அப்படிங்கும்போது ஸ்ப்ரெட் ஆகும்.
ம்.
அப்போ அதிகபட்சமாக அவன் 8 மணிக்கு வருவான்.
ம்.
8 மணிக்கு வரவன் ஒரு 11 மணி வரைக்கும் இருப்பான். அவன் கையில் ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டில்னாலே அது போதுமானதாக இருக்கும் ஒரு 4 மணி நேரத்துக்கு. இவனுங்க காலையில் 5 மணிக்கெல்லாம் வர வச்சு, ஆனால் இவர் வந்து சேர்ந்த நேரம் 12 மணி. கேட்டால் தண்ணி வசதி சரியில்லை, ஆளுங்கட்சி சதிங்கிறாங்க.
ம். ம்.
அது எந்த வகையில் சரின்னு தெரில. கூட்டம் 10,000 பேருங்கிறாங்க, ஆனால் வந்த எண்ணிக்கை வேற. அப்போ நீதிபதி அவர் என்ன சொல்றாருன்னா, நீ சொல்ற அந்த 10,000 எண்ணிக்கை நீ கேட்ட இடத்துல கூட அது பத்தாது.
ம். ம்.
இப்போ இந்த சின்ன இடத்துல 27,000 பேர் வந்திருக்காங்க, 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இந்த 10,000 பேர் நீங்க ஏற்கனவே கேட்டிருக்கீங்கல்ல, லைட் ஹவுஸ் பஸ் ஸ்டாண்டோ இல்லை இன்னொரு இடமோ, அங்கேயுமே அது பத்தாது, அதுவுமே சின்ன இடம் தான் கேட்கிறாரு. இவங்க எவ்வளவு பழி போட முடியுமோ இந்த 10 நாள் சோசியல் மீடியால பழி போட்டாங்க.
ம்.
போட்டுட்டு இந்த விசாரணை எப்போ வருதோ அந்த விசாரணை முடிஞ்சா அடுத்த நொடி விஜய் வீடியோ வெளியில வருது. அது ஏற்கனவே எடுத்த வீடியோ, அதுக்கப்புறமா வெளியில வருது.
ம். ம்.
அப்போ விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா திட்டமிட்டு போடுறாருன்னா என்ன அர்த்தம்? இது ஒரு எவிடன்ஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீதிபதி தெளிவா சொல்றாரு. வருத்தம் கூட தெரிவிக்காத இவரெல்லாம் ஒரு தலைவரான்னு கேட்குறாங்க.
ம்.
இப்போ ஒன்று கேட்குறேன், நீங்க வந்து ஒரு பைக்ல போயிட்டு இருக்கீங்க, உங்க பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
ம்.
திடீர்னு எதிரில் வரவன் ஆக்சிடென்ட் பண்ணிட்டான், அவன் மேலே தப்பு இருக்கு, அதெல்லாம் வேற. கீழே உங்க கீழே இருக்கிறவங்க அடிபட்டு கீழே துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களோட வேலை என்ன?
அவரை தான் பார்ப்போம்.
அவரை தானே பார்க்கணும்.
ம்.
நீ தாண்டா வந்து இடிச்சேன்னு அவன்கிட்ட போய் சண்டை போடுவீங்களா?
ம்.
அதுதான் நடக்குது இங்க.
ம்.
நீ தாண்டா இடிச்ச, நீ தாண்டா, நீ தான், நீ ஒத்துக்கோ, நீ ஒத்துக்கோ, அப்புறமா நான் இவனை வந்து காப்பாத்துறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி.
ம்.
நீங்க இப்போ வரைக்கும் நீங்க வேணா போய் பாருங்க, டிவிகேவோட அபிஷியலா இருக்கிற மாநில பொறுப்புல இருக்கிறவங்க யாருமே இரங்கல் செய்தியை வெளியிடல.
ஆமா.
விஜய் வெளியிட்டதுக்கு அப்புறமா அதை ரீட்வீட் பண்றாங்க. ஆதவ் அர்ஜுனா அதை கூட பண்ணல.
ம்.
அதுக்கு அடுத்த நாள் நான் நொறுங்கி போயிருக்கேன்னு போடுறாரு. அவரை பார்த்தா நொறுங்கி போன மாதிரிலாம் இல்லை, நான் சிரிச்சுக்கிட்டே தான் நான் நல்லா இருக்கேன், நானே துக்கமா இருக்கேங்க, ஏங்க நீங்க வேற.
சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்லுவாரு.
இப்படி ஒரு துக்கமான ஆள் நான் பார்த்ததே இல்லை.
ம்.
இப்ப இப்படியான ஒரு மனநிலையில இருக்க ஒரு கட்சி, ஒரு என்ன மாதிரி நம்ம இதை ஹேண்டில் பண்றேனே தெரில. இந்த செகண்ட் வரைக்கும் முட்டு கொடுக்குறானுங்க விஜய்க்கு. நம்ம
போஸ்டர் ஓட்டுறாங்களே, தளபதியை காப்பாத்திட்டு தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னு.
அதுல புஷியானது இல்லை,
ம்.
மறந்துட்டாங்க. நீ ஓடு, தலைமறைவாயிட்டெல்லாம் உனக்கு மரியாதை ஓடுன்னு அமுச்சு விட்டாங்க. இன்னொருத்தன் நான் என்னோட ட்வீட்ல எக்ஸ்ல போட்டிருக்கேன், கவர் போட்டோ டிவிகே, எல்லாமே டிவிகே.
ம்.
அதுல கீழே ஒரு ட்வீட் போடுறான், கேவலம் புஷியானந்த பிடிக்க வக்கு இல்லாத அளவுக்கு தான் இந்த காவல்துறை இருக்கு அப்படின்னு போடுறான்.
ம்.
அவன் டிவிகே மெம்பர். ஆனா அவன் என்ன மென்ஷன் பண்றான், கேவலம்ன்ற வார்த்தையை ஒரு பொதுச் செயலாளருக்கு மென்ஷன் பண்றான்.
ம்.
எனக்கு பக்குன்னு ஆகுது. ஏய் என்ன வேணா இருக்கட்டும்டா, அவ எப்படி நீ அதை பேசுவ? அப்ப எந்த அளவுக்கு அவன் அறிவியல், அந்த அரசியல் அறிவு அவன்கிட்ட இருக்குன்னு பாருங்க.
ஒரு நபர் காணவில்லை அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கட்சியே காணவில்லைன்னு ஒரு வாரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது முக்கியமான ஒரு நிர்வாகி, எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வாரத்துல அந்த தகவல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ரொம்ப வருத்தமா இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்துல டிவிகே நடந்துகிட்டதுக்கு என்கிட்ட பர்சனலா பேசினது, டிவிகே நடந்துகிட்டது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ம்.
அதுலயும் விஜய் பேசினதுல எனக்கு உடன்பாடே இல்லை, ஒரு மன்னிப்பாவது கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு உடன்பாடே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அவர் ஓப்பனா எங்கேயாவது அறிவிச்சிட்டாருன்னு வைங்களேன், முடிஞ்சு கதை வருது.
ம்.
சிகே அருண் ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் தெரியுமா உங்களுக்கு?
ம்ஹ்ம்.
சமீபத்தில் அவரோட வீடியோலாம் கூட ட்ரெண்ட் ஆச்சு.
ம்.
நியூஸ் தமிழ்ல கூட அவர் பேசியிருப்பாரு, இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆயுத பூஜை கேட்குதா அப்படின்னு.
ம்.
அவர் வந்து டிவிகே மெம்பர், அஃபீஷியல் மெம்பரு, மாநில அளவில் எல்லா நிர்வாகிகளோட டைரக்டாக பேசக்கூடியவர். ஒரு 150K subscriber something இருக்கிறவர் அவர்.
ஃபாலோவர்ஸ்.
அவர் ஒரு பிரச்சனைக்காக, டிவிகேவோட பிரச்சனைக்காக தலைமறைவாக மகாராஷ்டிராவில் இருக்கார்.
ம்.
டிவிகேவோட சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை தலையிட்டு அதுல இதுவா பிரச்சனையாகி இப்ப தலைமறைவா மகாராஷ்டிராவில் இருக்காரு. அங்க இருக்கிறவர் அவர் ஒரு வீடியோ சொல்றாரு.
ம்.
அதுல என்ன சொல்றாருன்னா, ஏண்டா நம்ம 41 பேர் நம்ம கூட்டத்துக்கு வந்து இறந்து போயிருக்காங்க, இந்த நேரத்துல நீ ஆயுத பூஜை கொண்டாடலாமா?
ம்.
அறத்தோட செயல்படுங்க, இல்லைன்னா அதிகபட்சமா நம்மளுடைய கட்சி அலுவலகத்துல கொடியை வந்து அரை கம்பத்துக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அடுத்த செகண்ட்ல இருந்து 2 நாளைக்கு அது என்னன்னா, அவன் திமுக ஆளு, அவன் டிவிகே ஆளு, அவரு இன்னும் கட்சியை விட்டே வெளில வர, அவன் டிவிகே ஆள், திமுக ஆள்.
ம்.
அவர் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி டிஎம்கேல இருந்திருக்காரு.
ம். ம்.
என்னமோ இவங்க 100 வருஷமா கட்சி வச்சிருக்க மாதிரி 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்சியில இருந்திருக்கான் பாருங்க, போட்டோ பாருங்க, அவர் கூட எடுத்திருக்கான், இவர் கூட எடுத்திருக்கான் நோன்றானுங்க.
ம்.
நாளைக்கே விஜய் வந்து நான் பண்ணது தப்பு தான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டாருன்னு வைங்களேன், விஜயே திமுகன்றுவானுங்க.
ம்.
அந்த அளவுக்கு குருட்டுத்தனமா இருக்கானுங்க. விஜயே திமுக தான், எனக்கு தெரியும், நீ அன்னைக்கே மேடையில வந்து உதயநிதி அருள்நிதி பேரெல்லாம் படத்துக்கு வைப்பேன்னு சொன்ன பாத்தியா, அன்னைக்கே நினைச்சேன் நீ பழைய விஜய் இல்ல, பழைய விஜயவா நான் ஏத்துக்கிறேன்னு தனி கட்சி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிப்பானுங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு குருட்டுத்தனமா இருக்கானுங்க. இவங்க கட்சியை சோசியல் மீடியால தான் நடத்துறாங்க, கட்சியை சோசியல் மீடியா நடத்துறாங்க. நிறைய உதாரணம் நிறைய சொல்லுவேன் நான். அந்த பையன் வந்து என்கிட்ட சொல்றாரு, ஒரு பாதிக்கப்பட்டவர், நான் தெரியாம ஒரு போஸ்ட் போட்டேன், அதுக்கு என்னை பிரிச்சு மேய்றாங்க, மாஃபிங் பண்ற அளவுக்கு போறானுங்க இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
ம். ம். ம்.
அந்த வைஷ்ணவி பொண்ண நிலைமையை இப்ப நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறானுங்க. ஒரு பையனா இருந்தே என்னால சமாளிக்க முடியலையே, அந்த பொண்ணு எவ்வளவு சமாளிச்சிருக்கோம் அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு. எனக்கு அப்படியே கேட்கும் போது சரி ஓகே, நான்லாம் இந்த வாயால் அவங்கள புகழ்ந்து பேசிட்டேனே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஒரு குழந்தை போட்டோவ கூட கீழ அசிங்கமா கமெண்ட் பண்ணி போக்சோ வரைக்கும் போச்சு. டிவில.
ஆமா, இவனுங்க கூட்டத்துல படிச்சவன்னு யாருமே இல்லை.
ஆமா. ம்.
அதாவது வக்கீல்னு ஒருத்தரை தூக்கி உள்ள போட்டாங்க. அந்த வக்கீல் ஓப்பனா சொல்றாரு, இந்த 42 பேர் எங்க கூட்டத்துக்கு வந்ததுதான் செத்தான்னு உனக்கு என்ன ஆதாரம்?
ம்.
என்ன ஆதாரம்? அப்பனா என்னன்னா 20 லட்சத்தை நீ திருட போறேன்னு அர்த்தம். உங்க தலைவர் அறிவிச்சு 20 லட்சத்தை பாதி தான் எங்க ஆளுங்கன்னு சொல்லி பாதியால் திருட போறேன்னு அர்த்தம். ஊசி போட்டு கொண்டியா, வேற எங்கேயாவது பாடி எடுத்துட்டு வந்தியா?
ம். ம்.
இது நீ எதிர்கட்சியை அசிங்கப்படுத்துற விதம் இல்லை, உன் சொந்த கட்சியே வந்து உன் தலைவனை பார்க்க வந்து உயிர் கொடுத்தான்ல, அவனை அசிங்கப்படுத்துறதுக்கு சமம்.
ம்.
அவனை அசிங்கப்படுத்துற 42 பேர் என் ஆள் இல்லைன்னு கூச்சம் இல்லாம சொல்ற, வெக்கமா இல்லையா உண்மையா? அப்படி சொல்றதுக்கு எப்படி மனசு வருது?
அவருக்கு யார் அந்த ரைட் சொன்னது? அந்த அந்த வாதத்தை அவர் தைரியமா போய் கோர்ட்ல சொல்ல முடியுமா? ஜட்ஜு முன்னாடி சொல்லுவாரா? பிரஸ்ல எவனும் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டா கோர்ட்ல சொல்லிடுவாரா அவரு?
ம்.
அப்படி இருக்கு. கேட்டா அவர் வந்து சொல்றாரு, நான் பேசுனதை பார்த்து அரசர் வழக்கறிஞர் வந்து மிரண்டாராம். அவர் எதுக்கு மிரண்டாருன்னா, இவங்க பொது வெளியில ஒண்ணு உள்ள வந்து ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க, யாரா இப்படி ஒரு வக்கீல் நான் பார்த்ததே இல்லைன்னு மிரண்டிருக்காங்க அவங்க.
ம்.
அந்த அளவுக்கு இருக்கிறானுங்க இவனுங்க.
இன்னொரு வக்கீல் ஒருத்தர் இருந்தார்ல, 1000 பேர் உள்ள பூந்தாங்க, எனக்கு ப்ரூஃப் இருக்கு, வீடியோ ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு.
ஒரு ப்ரூஃப் வரல.
ம்.
டிவிகேயோட அஃபிஷியல் பேஜ்ல இருந்து அவங்க இந்நேரம் நியாயமா வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் அவங்க பண்ணியிருக்கணும்.
ம்.
தம்பி விர்ச்சுவல் வாரியர்ஸ் எனக்கு தெரிஞ்சு விஜய் பேசும்போது எவனுமே பக்கத்துல இருக்கவன்லாம் பார்க்கல, எல்லாரும் ஃபோன் எடுத்து யார் ஃபோன்ல விஜய் குவாலிட்டியா மாட்டுறாருன்னு தான் பார்த்தாங்க.
ம்.
எல்லாரும் ஃபோன் அங்கதான் வச்சிருக்காங்க. அவ்வளோ பேர்ட்டி ஃபோன். தம்பி விர்ச்சுவல் வாரியர்ஸ் அந்த 1000 பேர்ல எவனா ஒருத்தரை கண்டுபிடிச்ச வீடியோ எவனா ஃபோன்ல ஒன்றில் பதிவாயிருக்கும், உடனே அனுப்புங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
ஆனா இப்போ வரைக்கும் வர வீடியோ எல்லாமே இவங்களுக்கு அகெயின்ஸ்டான வீடியோ. நைட்ல தள்ளுமுள்ளு நடக்குதுன்றாங்க, பகல்லையே தள்ளுமுள்ளு நடந்த வீடியோக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஒரு அப்பா தன்னுடைய பொண்ணை காப்பாத்துறதுக்காக கடை ஷட்டர்ல ஓரமா நின்றுட்டு போட்டு அடிக்கிறாரு, தள்ளி போங்கடா என் பொண்ணு மேல சாயன்னு தள்ளி போனா அடிக்கிறாரு.
ம்.
இன்னொரு பக்கம் மொத்த மொத்தமா விழுகிற சீனு, ஒருத்தன் தண்ணிக்காக உச்சி வெயில்ல தண்ணிக்கு ஏங்குறான். இப்ப எவ்வளவு ஆதாரமான வீடியோக்கள் பல வீடியோக்கள் வருது, இவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
ஐயோ எப்படி நம்மளை தூக்கிடுவாங்கன்னு ஆதவுக்கு தெரிஞ்சனாலதான் காவடி எடுத்திருக்காரு டெல்லியில. அவர் அங்க இருக்கிறார் இப்போ.
ம்.
நிர்மல் தலைமறைவு, தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு வக்கீல் டீமை வச்சுட்டு அவருக்கு ஏற்கனவே 2-3 கட்சியில இருந்து வந்த அனுபவம் இருக்குல்ல, அதனால அவர் அப்பா நான் குறைலாம் சொல்லலை, என்ன நான் காப்பாத்திக்கிறேன்னு முன்ஜாமீனுக்கு அப்ளை.
ஆமா. ம்.
இவர் மாவட்ட செயலாளரோட உதவியோட எங்க இருக்காருன்னே தெரில, ஒரு நாள் கடல்ல இருக்காங்கிறாங்க, ஒரு நாள் வானத்துல இருக்காங்கன்னா எங்கன்னே தெரில. இவர் தலைமறைவு. ஆனா இவங்களை நம்பி ஃபேக் நியூஸை நெரேட்டிவ் செட் பண்ணாங்கல்ல, கடைசியில இவங்க எங்க வந்து நிக்கிறாங்கன்னா நீதிபதியே திமுகன்ட்டாங்க.
ஆமா. 3 பேர் அரெஸ்ட் வேற அன்னைக்கு.
அதுல அரெஸ்ட். இப்ப இவனை எடுக்கிறதுக்கு இந்த 3 பேர் அப்பாவிகளை எடுக்கிறதுக்காக ஆதவ் வந்து ஒரு 2 தம்பி 2 வக்கீல் நீங்க அங்க போய் அந்த நம்ம பசங்களை எடுங்க அனுப்பிச்சு விடுவாரா? இல்ல நிர்மல் யாராவது ஒரு வக்கீலை செட் பண்ணுவாரா?
ம்.
இல்ல புசி செட் பண்ணுவாரா? இவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, யார் காப்பாத்துவா? அப்ப அப்பாவி மக்களை மண்டையை கழுவி நீ விஜய் ரசிகர் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுன்னு செட் பண்ண வைக்கிறது. ஆனா சட்ட ரீதியா அணுகும் போது அப்படியே டோட்டலா வேற பேச்சா இருக்கிறது.
ம்.
இப்ப இதுதான் அவங்க பண்றது தொடர்ந்து.
இதுல ஆதவ் வந்து போனே வரல. ஆனா போன் வந்த மாதிரியே பேசிக்கிட்டு இங்க அப்படியே பேசிட்டு அப்படியே போயிட்டு கட் பண்ணிட்டு விட்டாரு.
ரெண்டாவது கேள்வியில மாட்டிப்பார்ல, அடுத்து மாட்டினா நம்ம நார்மலாவே சிரிப்பு வந்துடும் யாரையாவது பார்த்தாலே, ஐயோ இதையும் செட் பண்ணி விட்டானுங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு.
ம். ம்.
வந்த செய்தி என்ன, நான் வந்து ஸ்போர்ட்ஸுக்காக நான் டெல்லி போறேன்னு போறது.
ஆமா.
ஸ்போர்ட்ஸுக்காக உலகத்திலே வக்கீல் டீமை கூட்டு போன ஒரு ஆள் இவராக தான் இருப்பார். ஒருவேளை அவங்களாம் ஸ்போர்ட்ஸ் கோட்டால பிடிச்ச வக்கீலாக இருப்பாங்க போல. ஃபுல்லாக போயிட்டு அங்கே போயிட்டு நிற்கிறாரு.
ம்.
நமக்கு ஒரு நெரேட்டிவ் என்ன செட் பண்ணுறாங்கன்னா, காங்கிரஸோட மூத்த தலைவரோட பேசிட்டு இருக்காரு. எங்க பேசுனா என்ன, அணுகி பேசிட்டு வருது.
பிஜேபி கூட பேசிட்டு இருக்காங்கன்னே சொன்னாங்களே.
என்னன்னா வேற டைவர்ட் இஷ்யூஸ், இந்த இஷ்யூஸ் அப்படியே டைவர்ட் பண்றது இவங்க அது இது இதுன்னு. இதெல்லாம் ஒரு கொடுமை என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியோட கூட்டத்துல இவங்க போய் டிவிக்கு கொடியாட்டுறாங்க.
ஆமா.
எனக்கு அதை பார்த்தோன்னே பக்குன்னு ஆயிடுச்சு. டேய், உங்களை மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை, சீரியஸாவே பார்த்ததில்லை.
என்னன்னா, நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் சுட்டு கொன்னதன்ற அவர் ஒருத்தர், அவர் கூட்டத்துல போய் விட்டா பாடிடுவாங்க, வெற்றி நடை போடும்னு இவன் பாடிடுவாங்க.
ம்.
தம்பி அந்த விஜய் பாட்டு அதை விடுங்க, இப்போதைக்கு இதுதாங்க ட்ரெண்டுன்னு இதை பாடுவாங்கன்னு நினைக்கிறேன். கொடியேற்றானுங்க, டேய் என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஆதவ் என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில பேசினாரு.
ஆமா.
ஒருமையில பேசி திரும்ப மன்னிப்பு கேட்டாரு. பொது இடங்கள்ல நான் வந்து இப்படி இருக்கக்கூடாதுன்னு மன்னிப்பு கேட்டவர்.
ம்.
அதே நேரத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுக கட்சியே காலி, அதுல இருந்து எவ்வளவு கோடி கணக்குல என்கிட்ட வந்துட்டாங்கன்னு வேற சொன்னாரு.
ம்.
95% ஓட்டு வந்துருச்சுன்னு வேற சொன்னாரு. அந்த கட்சியில போய் இவங்க நிக்கிறாங்க.
ம்.
இப்ப என்ன ஐடியாலஜி? இப்ப நாளைக்கு நான் மட்டும் ரோட்ல நின்று டிவி கேக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன், நான் நின்னுன்னு வைங்களேன், என் பின்னாடி 2000 பேர் வந்துருவான் போல.
ம்.
பரவாயில்லப்பா வந்துட்டாருப்பான்னு. ஏன் வரான், எதுக்கு வரான், என்ன பேசுறான்னு எதுவுமே தெரியாது, சும்மா பேசுறானுங்க.
ம்.
அதாவது மாரிதாஸ் மேல எனக்கு 1000 விமர்சனம் இருக்கு. அவர் ஒரு இடத்துல சொல்லுவாரு, உண்மையை உணரு, உண்மையை உணரலன்னா நீ மென்டல் ஆயிருவாரு.
ம்.
உண்மையை உணர மாட்டாங்கங்க அவனுங்க, கேட்கவே மாட்டாங்க. நீ விஜய் திட்டிட்ட, விஜய் திட்டிட்ட அப்படின்னு.
ஆ.
அதுல கொடுமை என்னன்னா, அந்த எவ்வளவு மனவேதனையிலையும் இவனுங்க ரஜினி இவனுன்றானுங்க. ரஜினி நின்று சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டோவை காக்கா சாப்பிட்ற மாதிரி வச்சு வித்தியாசம் சொல்லுங்கன்னு.
ஆ. ம்.
இதுலயுமே அந்த ட்விட்டர்ல வார் நடக்குது. எவ்வளவு மோசமான ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு.
இங்கே நம்மளுக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல இவனுங்க அதை விட்டானுங்க. கூலி படத்தை ஃபிளாப் பண்றதுக்கு போயிட்டானுங்க கிளம்பி. அந்த வேலை தான் பண்றானுங்க.
அந்த வேலை பார்க்குறானுங்க. ஒன்றும் இல்லை. அதாவது இந்த தமிழ்நாட்டோட இளைஞர்களோட பலம் என்னன்னா, 2016 வெள்ளம் வருது, ரெஸ்கியூ டீமுக்கு ஆள் பத்தலை, போட்டு பத்தலை, கொண்டு வந்த எக்யூப்மெண்ட்ஸ் பத்தலை.
ம். ம்.
ஏன்னா ஒட்டுமொத்த ஆளுங்களும் மாட்டிக்கிட்டாங்கன்னும் போது யாரா காப்பாற்ற வருவான்னும் போது நம்மளை மாதிரியான இளைஞர்கள் உள்ள வரான். வீட்டை மறந்து சொந்தத்தை மறந்து நான் காப்பாத்துறேன் அப்படின்னு அவன் வரான். கையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்ட இருக்க எல்லாத்தையும் வாங்கி அன்னைக்கு சென்னை மீண்டதுக்கு முக்கியமான காரணமே இளைஞர்கள் தான்.
ம். ம்.
அப்படியான ஒரு இளைஞர்கள் கூட்டம், வலுவான ஒரு இளைஞர்கள் கூட்டத்தை இந்த ஆள் எப்படி மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு ஒன்று இருக்குல்ல. பொதுவாகவே 90s கிட்ஸுக்கு வந்து ஒரு ஸ்டெமினா இருக்கும். அவங்க எல்லாம் வெயிலில் விளையாடினவன் அடிப்பான் போடுவான், நைட் போயிட்டு வந்தானா அந்த அச்சு தெரியும், வெயிலில் தான் விளையாடுவான்.
ம். ம். ம்.
அப்படியான ஆள். இந்த ஜென்சி கிட்ஸ் என்ன பண்ணுன்னா டர்ஃப்ல போய் விளையாடும்.
ம்.
நம்ம ஆளுங்க எப்படின்னா தேட்டரில் போய் அடிச்சு பிடிச்சி போய் டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போய் உட்கார்றவன்.
ம்.
இவன் ரிசர்வேஷனில் புக் my ஷோவில் வாங்கிட்டு கூட்டம் வர்றதுக்கு முன்னாடி போய் உட்காந்துருவான்.
ம்.
கூட்டம்ல வெளியே போனோடனே வருவான். ஏன்னா அவனுக்கு கூட்டமே ஆகாது.
ம்.
அப்படியான ஒரு ஒரு ஆனால் ஆள் பார்க்கறதுக்கு இப்போ இருக்க பெரும்பாலான 2K kids எல்லாம் பார்த்தா ஆள் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க.
ம்.
ஆனால் 2K கிட்ஸாக இருப்பாங்க. அப்படியான ஒரு ஆள் ஸ்டெமினாவே இல்லாமல் ஃபுல்லாக ஃபோன்லேயே மூழ்கின ஒரு ஆட்களை லட்சக்கணக்கான பேர் இருக்கிற ஒரு இடத்துல போட்டு அடைச்சா அவன் எங்கே போவான்? எல்லாருக்கும் மூச்சு திணறல். சின்ன சின்ன பசங்களுக்கு எப்படி மூச்சு திணறதுன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம்.
சின்ன சின்ன பசங்க அவங்களுக்கு அவ்வளோ ஸ்டாமினா இருக்கும். பெண்களுக்கோ வயசானவங்களுக்கோ குழந்தைங்களுக்கு வர்றது வேற. சின்ன சின்ன பசங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. அது இங்கே மட்டும் இல்லை, விக்கிரவாண்டி மாநாடுல இருந்து இவர் எங்கெல்லாம் நடக்கிறாரோ அங்கெல்லாம்.
அங்கெல்லாம் நடக்குது.
குரூப்ல டூப் மாதிரி இந்த டிவிகேல வந்து தேடப்படுற நபர்கள் என்னமோ 2, 3 பேர் தான். சம்பந்தமே இல்லாம சில பேர் வந்து இன்னும் தலைமறைவா இருக்காங்க. அவங்கள
அதான் அதுல தான் ஒரு ஆள் சொன்னேன் நான், ரகசியமா சொன்னேன் என்னன்னா, அவருக்கு ரொம்ப மன வருத்தம்.
ம்.
எந்த இடத்துக்கு இந்த இடத்துல நான் தெரியாம உள்ள நுழைஞ்சிட்டேனே, அவரோட கெரியர்ல அவரோட பெரிய ஃபேன், அவரோட தமிழ் உச்சரிப்புக்கு நான் ஃபேன் வச்சுக்கோங்களேன்.
ம். எனக்கு புரிஞ்சிருச்சு.
அவரோட கெரியர்ல நான் வந்து பார்த்துருக்கேன், என்னடா இப்படி ஆயிருச்சே, தெரியாம வந்துட்டோமேன்னு மன வருத்தமா இருக்கிறதா ஒரு செய்தி.
ம். ம்.
ரெண்டாவது Loyola மணி, அவன் ஏற்கனவே NTKல இருந்த பையன்.
ம். ம்.
இப்போ வரைக்கும் மனசாட்சியே இல்லாம நாங்க மீண்டு வருவோம், நாங்க மனவேதனையில இருக்கோம், நாங்க இதுல இருக்கோம், யாருமே கேட்கல.
ஆமா.
ஏன் எப்படி இருக்கீங்க மணி? நான் மனவேதனையில இருக்கேன்.
ம்.
ஆ சரி ஓகே. மறுபடியும் மணி இப்போ எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப துக்கத்துல இருக்கேன். சரி ஓகே. என்னமோ யாரோ கேட்குற மாதிரியே அவரும் ட்வீட்டா போட்டுக்கிட்டே இருக்கிறாரு.
ம்.
என்ன நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, உங்களை வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு எந்த நீதிமன்றமும் தடை விதிக்கலை. போகணும்னு நினச்சா உண்மையிலேயே போயிருக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து அவ்வளவு கட்டுப்பாடுகளையும் மீறி அஜித்தோட வீட்டுக்கு போயிருக்கீங்க, அனிதா வீட்டுக்கு போயிருக்கீங்க, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு போயிருக்கீங்க.
ம். ம்.
இங்கே இருக்க எல்லா தலைவர்களும் போகிறாங்க, கரூரில் இருக்க மருத்துவமனைக்கு போகிறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் ஏன் போகலைன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம்ல, ஏன் கீழே இருக்க அந்த ஆளுங்களை வச்சு ஃபேக் நெரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றதான். நீ வந்து திமுக உள்ள வந்துட்டான், திமுகல அடிச்சுட்டான், துன்புறுத்திட்டான், ஏதோ சதி பண்ணிட்டான், என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, என்ன வேணாலும் அதெல்லாம் செகண்டரி. முதல்ல பாதிக்கப்பட்டவனை தூக்கி விடணும்ல. அதை ஏன் நான் பண்ண மாட்டேன், நான் குறை மட்டும்தான் சொல்லுவேன்னா இது எந்த மாதிரியான அரசியல்? இப்போ எந்த மாதிரி
அவங்க தான் சொல்றாங்கல்ல, இப்ப சம்பவ இடத்துக்கு போனா திருப்பியும் ஒரு கூட்டம் வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
விஜய் எப்படிப்பட்ட ஆளுன்னு நான் சொல்லவா? நான் வந்து 2021 நக்கீரன்ல இருக்கேன்.
ம்.
அப்பதான் சட்டமன்ற தேர்தல். அப்போ ஒரு ஒரு ரிப்போர்ட்டருக்கும் ஒரு 6 பூத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஸ்லீப் கொடுப்பாங்க.
ம். ம்.
அந்த பூத் இருந்துச்சுன்னா அந்த ஸ்லீப் இருந்தால் நம்ம பூத்துக்குள்ளெல்லாம் போக முடியும்.
ஆமா. ம்.
அப்போ எனக்கு திருவான்மியூருமே கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் அஜித்குமார் போய் ஓட்டு போடுறோம். ஒரு 6 மணிக்கெலாம் வந்துட்டார். 6 மணிக்கெலாம் அங்கேயே ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துச்சு.
ம்.
அவர் கேட்காம ஒருத்தர் செல்ஃபி எடுத்தாரு, ஃபோனை பிடுங்கி போயிட்டாரு.
ம். ம்.
அப்புறமா நாங்கள் விஜய் பார்க்க போகிறோம். விஜய் வருவாரா, எப்போ வருவார், எப்போ வருவார்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வந்துருவார் வந்துருவாருன்னு. வீட்டிலேருந்து எதுவுமே தெரில. திடீர்னு சரி எனக்கு விஷுவல் நல்லா வரணும்னு நான் செவுத்து மேலே ஏறிட்டேன்.
ம்.
அந்த ஸ்கூலோட செவுத்து மேலே ஏறி நின்ட்டேன். திடீர்னு சைக்கிளில் வராரு.
ம்.
இங்கே சைக்கிளில் வராரு. அந்த பாதுகாப்புல இருந்து யாருமே இல்லை, எதுவுமே இல்லை. அப்பயும் ஒரு உச்ச நடிகர் தான்.
ம்.
திடீர்னு சைக்கிளில் வராரு. சைக்கிளில் வந்து அன்னைக்கு எவ்வளோ பெரிய அசம்பாவிதம், எவ்வளோ தடியடி நடந்துச்சா இல்லையா? வீடியோ இருக்கு, தடியடி நடக்குது.
ம்.
திரும்ப அவரால் அந்த சைக்கிளில் போக முடியல.
ம்.
இன்னொரு கார்ல அங்க இருக்க ஒரு காவலர் ஏற்றி விட்டு அப்புறமா அனுப்புறாங்க. எதுக்கு உங்களுக்கு? அப்ப எதையாவது ரசிக்கிறீங்களா? எதையாவது ரசிக்கிறீங்களா? அந்த நோய் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல, அது இருக்குன்றதான அர்த்தம்.
ம்.
பல இடங்கள்ல இந்த சம்பவம், இந்த மாதிரியான உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். பல இடங்கள்ல சொல்ல முடியும். போட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்றீங்க, எதை ரசிக்கிறீங்க?
ம். ம்.
நீங்கள்லாம் வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க, நேரம் ஆயிடுச்சு, குழந்தைகள் பெண்கள்லாம் வந்துறீங்க அப்படி சொல்லி அனுப்புற தலைவர் யாரு? உள்ள உட்காந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி விளையாடுற தலைவர் யாரு? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவரோட இயல்பே என்னன்னா கூட்டத்துக்குள்ள மிதக்கணும்.
ம்.
கூட்டத்துக்குள்ள மிதந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவருடைய இதுவே.
ம்.
இதை 2-3 டேரக்டருமே அவங்களோட இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காங்க. திடீர்னு அவர் பாட்டுக்கு பொதுவெளிக்கு போயிடுவாரு அப்படின்னு.
ம்.
பொதுவெளியில அப்படி ஒரு ஆள்லாம் போகக்கூடாது. உங்களால் அசம்பாவிதம் வரும் அப்படிங்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு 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 இதுவோட தான் போகணுன்றது ஒன்று இருக்குது. இவர் பாட்டுக்கு போகிறதுனா அப்போ எந்த இதுவாக இருக்கும்? இவர் ஓப்பனாக சொல்கிறேன், போனால் தடியடி நடக்குங்கிறாரு. கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தார், பார்த்தீங்களா?
ம்.
என்னைக்கு போனார்? கேள்வி இல்லை, பதில் இல்லை. எந்த ட்ரெஸ்ஸில் போனார்?
ம்.
எந்த காரில் போனார்? எந்த ஃப்ளைட்டில் போனார்? என்னைக்கு எந்த டைமில் போனார்? எதுவுமே தெரியாது. ஃபோட்டோ மட்டும் ரிலீஸ் ஆச்சு அவர் வாழ்த்து சொல்கிற மாதிரி.
ம்.
த்ரிஷா இவரோட பர்த்டேக்கு த்ரிஷா வீட்டுக்கு போனார், எப்போ போனார், எப்போ வந்தார், இதெல்லாம் பர்சனல்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ போயிட்டு வர்றது யாருக்கும் தெரியாத அளவுக்கும் இவரால் மெயின்டைன் பண்ண முடியுதுன்னு வச்சுக்கலாமா?
ம்.
அப்போ இதே மாதிரி நள்ளிரவில் போயிட்டு பார்த்துட்டு வர்றதுல என்ன ஆகிட போகுது?
ம்.
அதிகாலையில் போய் பார்த்துட்டு வரல என்ன ஆகிட போகுது? இல்லை ஒரு 10 மணிக்கு நைட்டில் போய் பார்த்துட்டு வரல என்ன ஆகிட போகுதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ இவங்களால முடியும், இவங்களால முடியும், ஆனால் போக மாட்டாங்க. அப்போ என்ன காரணம்?
இல்ல போக கூட வேண்டாம். வீடியோ கால் பண்ணி பேசலாம்ல. ஏன்னா ஒரு குழந்தை அழுததுக்கே நீங்க வீடியோ கால் பண்ணீங்கன்னு பெருசா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
இப்போ இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அட்லீஸ்ட் நீங்க வந்து அந்த பகுதி செயலாளர்களோ யாரோ ஒரு ஆளோ
இல்லை அவங்களுக்கு அதை விட முக்கியமான நிறைய வேலை இருக்குது. இப்போது செந்தில் பாலாஜி எப்படி 10 நிமிஷத்தில் போனார்னு ஒரு டீம் தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க.
என்ன வேலை? ம்.
அந்த அந்த நேரத்தெல்லாம் கணக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
120 மைலில் வந்தால் 10 நிமிஷத்தில் போக முடியுமா அப்படின்னு வண்டி ஓட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சுல்ல, அந்த பொண்ணு எப்படி சில மணி நேரங்களில் வந்துச்சு அப்படின்னு அந்த ஆய்வுலாம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
இதுக்கெல்லாம் சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா இவர் போவார்னு நினைக்கிறேன் சீரியஸாகவே.
ம்.
இதுதாங்க நைட்டு ஃபுல்லாக எப்படி செந்தில் பாலாஜி போனார், எப்படி வைஷ்ணவி போச்சு, எப்படி அன்பில் மகேஷ் போனார், எப்படி அன்பில் மகேஷ் அழுகிறாரு.
ம்.
இவங்க அழுகவும் கூடாது, சிரிக்கவும் கூடாது. அந்த வைஷ்ணவி பொண்ணு சிரிக்கவே இல்லைன்னு அந்த பிரசன்னாவா ஒருத்தர் மூவி ரிவ்யூ பண்ணுறவர் அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. என்னதான் பிரச்சனைனே தெரில. அவங்க என்ன அரசியல் பண்ணட்டுங்க, அரசியல் ஆதாயம் பண்ணட்டும் அப்படி கூட வச்சுக்கோங்க.
பிரசா.
அதை நீங்கள் பண்ணணும்ல, நீங்கள் தானேங்க அந்த இடத்துல இருக்கணும்.
ம்.
எல்லா கட்சியும் போயிடுச்சு, நீங்கள் தானே. உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் வர முடியாது, ஓகே. உங்களோட மாநில நிர்வாகி அனுப்பணும்ல, மாநில நிர்வாகி யாராவது ஒருத்தர் அனுப்பணும்ல.
ம்.
கட்சி கொடி துண்டுலாம் வேணாம், நார்மலாக போய் பார்த்துட்டு வரணும்ல. நான் தாம்மா இந்த மாவட்ட செயலாளர், நான் தான் மாநிலத்தில் இருக்க துணை செயலாளர்களில் வரேன் அப்படின்னு போகணும்.
ம்.
சரி, அவங்களும் விடுங்க. ஜெய்ஜாண்டிக்கா பவுன்சர்களை வச்சிருக்கீங்க, 50-50 பேர் வச்சிருக்கீங்க. தம்பி உனக்கு ஒரு நாள் கூலி அதிகமாக தரேன், நீ வந்து இன்னைக்கு வீட்டுக்கு போக வேணாம், இங்கே பாதிக்கப்பட்டவங்களாம் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொல்லணும்ல.
ம். ம்.
அதுவும் பண்ண மாட்டேன்னா முடிச்ச உடனே நான் வீட்டுக்கு போயிடுவேன். ஒரு எஸ்பி சொன்னார், நீங்கள் இங்கே வந்தால் பிரச்சனையாகும், அதனால் நீங்கள் கிளம்பிருங்கன்னு சொன்னார், அதனால நான் வந்துட்டேன்.
ம்.
அப்போ மட்டும் ஒரே நாள் ஒரே காலில் நீங்கள் போலீஸ் சொல்கிறத ஏற்றுக்கிறீங்க. காலையிலேருந்து போலீஸ்காரன் தொண்டைகளே கத்திக்கிட்டு இருந்தால எப்போ வருவீங்க, சீக்கிரம் வாங்க, இங்கேயே வண்டி நிறுத்துங்க, அப்போல்லாம் கேட்கல.
ம்.
அப்போ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? தேவைக்கேற்ப மட்டும் நான் யூஸ் பண்ணி பண்ண அப்படிதானே இருக்குது. இப்போ நம்ம கேட்குற கேள்வி எல்லாத்தையுமே இவனுங்க வந்து கேள்வியாகவே பார்க்க மாட்டாங்க. இது ஒரு சாதாரண மக்களோட கேள்வியாகவே பார்க்க மாட்டாங்க, இது திமுகவோட கேள்வியாக தான் பார்ப்பானுங்க.
ம்.
அந்த நிலைமையில இருக்கும்போது நம்ம பேச, நான் அதுக்காக நம்ம ஓஞ்சிடவும் முடியாதுல்ல, பேசிக்கிட்டே இருப்பேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க,
இப்ப மஞ்ச காமால கண்ணுன்னா எல்லாமே மஞ்சளா தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான். அதனால நம்ம வந்து நிறுத்துறதா இல்லை, நம்ம பேசிக்கிட்டே இருப்போம் அவ்வளோதான் அப்படின்னு இருக்கு.
உங்க நேரத்துக்கும் உங்க பதிலுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.